வணக்கம் மக்களே, எதிர்நீச்சல் சீரியல்ல இன்னைக்கு நடக்க போற விஷயங்களை பார்த்தா நமக்கே பக்குன்னு இருக்கு. அந்த அளவுக்கு குணசேகரன் போட்ட மாஸ்டர் பிளான் மொத்தமா சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. போலீஸ் அவரை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. வட மாநிலத்துக்கு போறதா கதிர் நந்தினி கிட்ட போன்ல சொன்னதெல்லாம் வெறும் டிராமா. அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க, அதனால கண்டிப்பா அவங்க மதுரைக்கு தான் வராங்கன்னு ஜனனி கச்சிதமா கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. ஜனனி சொன்ன அந்த பாயிண்ட்டை பிடிச்ச இன்ஸ்பெக்டர் கொற்றவை இனி விடுவேனா பாருன்னு சும்மா மின்னல் வேகத்துல செயல்பட்டு மதுரைக்கு போற வழி முழுக்க போலீஸ் பாதுகாப்பை அதிகப்படுத்தி ஒரு ஈ எறும்பு கூட தப்பிக்க முடியாத அளவுக்கு செக் போஸ்ட் அமைச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அப்பா ஜெயிலுக்கு போக போறாருன்னு நினைச்சு தாரா கதறி அழ, அதுக்கு விசாலாட்சி அம்மா, உங்க அப்பா பண்ணது பெரிய தப்பு, அதுக்கான தண்டனைய அவர் அனுபவிச்சுதான் ஆகணும்னு கல் நெஞ்சத்தோட உண்மைய சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெனாவட்டா கார்ல போயிட்டு இருந்த குணசேகரன் ஆண்ட் கோ டீம செக் போஸ்ட்ல போலீஸ் வழிமறிச்சு போட்டோவை வச்சு அடையாளத்தை பார்த்துட்டு துப்பாக்கி முனையில அதிரடியா மடக்கிட்டாங்க. எப்படியாவது தப்பிச்சு போயிடலான்னு கணக்கு போட்ட குணசேகரன் நெத்தியில போலீஸ் துப்பாக்கிய வச்சதும் மனுஷன் ஆடி போயிட்டாரு. இப்போ அரெஸ்ட் ஆவாரா இல்ல வழக்கம் போல எஸ்கேப் ஆவாராங்கிறது தான் டிக் திக் நிமிஷமா இருக்கு. இன்னைக்கு எபிசோட்ல குணசேகரன் கதை முடிஞ்சுதா இல்ல புதுசா ஏதாவது ட்விஸ்ட் வைப்பாங்களா? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.